இப்போ நான் சொல்ல போற ஜாப் தான் உலகத்திலேயே ஒன் ஆஃப் the worst ஜாப்னு சொல்லலாம். அது என்னன்னா, அந்த காலத்துல ராஜாக்கள் மோஷன் போனதுக்கு அப்புறம் தன்னுடைய பின்புறத்தை கழுவுறது ஒரு மிகப்பெரிய குற்றமா இருந்துச்சு. அதனால இதுக்குன்னே ஒரு தனி ஆளை வச்சிருந்தாங்க. அந்த ஆள் ராஜா எங்க போனாலும் கூடவே அந்த ஸ்டூலையும் சேர்த்து தூக்கிட்டு போகணுங்கிறது தான் விதி. ராஜா மோஷன் போய் முடிச்சதுக்கு அப்புறம் அவரோட பேக் சைடை க்ளீன் பண்றது நம்ம முன்னாடி சொன்ன அந்த நபர் தான். க்ளீன் பண்ணி முடிச்சதும் அந்த ஸ்டூலை எங்க எடுத்தாங்களோ அங்கேயே வச்சிருவாங்களாம். இதை கேட்கும் போதே ஒரு மாதிரியா இல்ல? அது மட்டும் இல்ல, இனிமேல் தான் ஒரு ட்விஸ்டே. ராஜா மோஷன் போய் முடிச்சதும் அந்த ஸ்டூலை எடுத்துட்டு போய் டெஸ்ட் பண்ணுவாங்களாம். டெஸ்ட்னா சாதா டெஸ்ட் கிடையாது. ராஜா மோஷன் போய் முடிச்சதுக்கு அப்புறம் அதை எடுத்துட்டு வந்து டெஸ்ட் பண்றது. எதனாலனா அவர் வயித்துல ஏதாவது பிரச்சனை இருக்காங்கிறத பாக்குறதுக்காக. இதை டோட்டலா ஃபாலோ பண்ணது எல்லாமே இங்கிலாந்து நாட்டில் தான். அதுவும் ஆயிரத்தி ஐநூறுகள்ல. இதை முத முதல்ல ஃபாலோ பண்ண அரசர் யாருன்னு பார்க்கும் பொழுது த ஹென்றி நயன். இதனால நிறைய நோய்கள் அந்த காலகட்டத்தில் வந்துச்சு. இப்போ சொல்லுங்க, நம்ம செய்யக்கூடிய வேலை எவ்வளவோ பரவாயில்ல தானே?